ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வேர்க்கடலை புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு 2 எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டு நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வந்து ஒரு 10 to 15 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஸோ உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். ஸோ தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம ஒரு கப் வேர்க்கடலை வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஸோ பச்சை வேர்க்கடலை வந்து குழம்பு செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை வந்து ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. நம்ம பசங்களுக்கும் வந்து அடிக்கடிக்க வந்து செஞ்சு கொடுக்கலாம். இதில் வந்து குட் கொலஸ்ட்ரால் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ வேர்க்கடலை வந்து நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம கத்திரிக்காய் வந்து ஒரு 3 கத்திரிக்காய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ கத்திரிக்காய் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் வதங்கினதும் நம்ம 1.5 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். ஸோ தண்ணி விட்டு நல்லா மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஸோ இப்போ நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ வந்து லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொதிக்க வச்சுக்கலாம். ஸோ இப்போ சுவையான வேர்க்கடலை புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் வேர்க்கடலை பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.